இட்லிக்கு சோடாப்பு யூஸ் பண்ணுறதை நான் இங்கே வந்தாங்க கேள்வியே படுறேன். ரேஷன் அரிசிலே சூப்பர் சாஃப்டாக idly எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஃபஸ்ட்டு நான் வந்து ரேஷன் ரைஸில் வந்து நான் என்ன மெஷர்மெண்ட் எடுப்பேன் அப்படின்னா 5:1 ரேஷியோ தான். 5 கப் நம்ம எந்த கப்பில் மெஷர் பண்ணுறோமோ அதில் 5 கப் வந்து ரேஷன் ரைஸு, 1 கப் வந்து உளுந்து எடுத்துக்குவேன். அப்புறம் கொஞ்சோண்டு வெந்தயம், நான் எப்போவுமே கொஞ்சம் வெந்தயம் அதிகம் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் தேவைன்னா கொஞ்சம் குறைச்சி வெந்தயம் யூஸ் பண்ணிக்கோங்க. ரேஷன் ரைஸில் வந்து நம்ம கல் உப்பை போட்டு நல்லா நல்லா பிசைஞ்சு கழுவிடணும். அதில் நல்லா அழுக்கெல்லாம் இப்போ போயிட்டு நல்லா ஒயிட்டாக மாறிடும். அதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி ரெண்டையும் ஊற வச்சிடணும். ஊற வச்சு நான் ஃப்ரிட்ஜில் எப்போவுமே வச்சுருவேன். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சம் நிறையா தண்ணி உளுந்தில் ஊற்றி வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா காலையில் அந்த தண்ணியை நம்ம இருத்துட்டு அந்த தண்ணியை ஊற்றி ஊற்றி தான் நம்ம அரைக்க போகிறோம். அந்த தண்ணியை இருத்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் அரைக்கணும். எப்போவுமே உளுந்துக்கு மட்டும் எடுத்த உடனே நிறையா தண்ணியை ஊற்றிட்டிங்க அப்படின்னா உளுந்து நல்லா இது அரைப்படாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா உளுந்து பொங்கி பொங்கி வர, நம்ம ஒரு டம்ளர் உளுந்து தான் போட்டோம், ஆனால் எவ்வளோ உளுந்து மேலே வரைக்கும் வந்துருச்சு பாருங்கள். நல்லா அரைச்ச பிறகு கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எந்த இடத்துலையுமே அந்த இது திப்பி திப்பியாக இல்லாமல் வரணும். இப்போ திப்பி திப்பியாக இருக்கல, திப்பி திப்பியாக இல்லாமல் வர்ற அளவுக்கு அரைச்சிட்டு அள்ளிட வேண்டியதுதான். அள்ளிட்டு அதுக்கடுத்து அரிசி அரைக்கிறதுக்கு நம்ம போட்டுட்டு கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணியை ஊற்றி அரைக்க வேண்டியதுதான். இது வந்து ரொம்ப மலை மலைன்னு முழு முழுன்னு அரைச்சிடாமல் கொஞ்சம் லைட்டாக இதாக இருக்க மாதிரி அரைச்சிட்டு உப்பு போட்டு நல்லா அரிசி உளுந்தும் கலந்து வர்ற மாதிரி நல்லா கரைச்சிடணும். அது நல்லா கீழேருந்து மேலே வரைக்கும் ரொம்ப கெட்டியாக கரைச்சி வச்சிடாம இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்க மாதிரி கரைச்சி வச்சுட்டு நான் 2 பாத்திரத்தில் தனித்தனியாக ஊற்றி வச்சுருவேன். ஏன்னா ஃபஸ்ட் டே எல்லாமே ரொம்ப புளிச்சிரும் அப்படிங்கிறதுக்காக தேவையான மாவை மட்டும் எடுத்து வச்சுட்டு மீதி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அப்புறம் காலையில் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம idly பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியை வச்சு idly பாத்திரத்தில் உள்ள தண்ணி நல்லா கொதித்த பிறகு தான் இட்லியை ஊற்றி அதில் வைக்கணும். வச்சுட்டு நல்லா இட்லியை எடுக்கும்போது எப்போவுமே லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு idly துணியை எடுக்கும்பொழுது ஒரு சைட்லேருந்து மெதுவாக எடுத்தோம் அப்படின்னா idly துணியில் ஒட்டாமல் சூப்பராக வந்துடும். இப்போ நீங்களே பாருங்கள் எவ்வளோ ஒட்டாமல் சூப்பர் சாஃப்டாக எப்படி idly வருது அப்படின்னு. எடுத்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அந்த இட்லியை நீங்கள் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரேஷன் ரைஸ்லேயே வந்து சூப்பராக சாஃப்டாக idly இப்படி செய்யலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.